வில்லாளன் பகுதி ஏழு. ஓர் அம்பை எவ்வாறு தாங்கி பிடிக்க வேண்டும்? ஓர் அம்பை தாங்கி பிடித்திருப்பது என்பது நீ உன்னுடைய நோக்கத்தோடு தொடர்பு கொண்டிருப்பதாகும். நீ உன்னுடைய அம்பை அதன் முனையிலிருந்து மறுமுனை வரை முழுமையாக ஆய்வு செய்து அது பாய்ந்து செல்ல அதை வழிநடத்துகின்ற அதன் இறகுகள் கச்சிதமாக பொருத்தப்பட்டுள்ளனவா என்பதை சரிபார்க்க வேண்டும். மேலும் உன்னுடைய அம்பின் முனை கூர்மையாக இருப்பதையும் நீ உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறை நீ ஓர் அம்பை தொடுக்கும் போதும் முந்தைய முறை அதை நீ எய்ததால் அது வளைந்தோ அல்லது நெளிந்தோ போயிருக்காமல் நேராக இருப்பதை நீ உறுதி செய்து கொள்ள வேண்டும். அம்பு எளிமையானதாகவும் லேசானதாகவும் இருப்பதால் அது எளிதில் முறிந்து போகக்கூடியது போல் தோன்றும். ஆனால் வில்லாளியின் வலிமையின் உதவியுடன் அந்த அம்பால் அதனுடைய உடலின் ஆற்றலையும் மனதின் ஆற்றலையும் வெகு தூரம் கொண்டு செல்ல முடியும். ஒருமுறை ஓர் ஒற்றை அம்பு ஒரு பெரிய கப்பலை மூழ்கடித்திருந்ததாக ஒரு கதை காலங்காலமாக சொல்லப்பட்டு வந்துள்ளது. மரத்தால் செய்யப்பட்டிருந்த அக்கப்பலின் எந்த பகுதி பலகீனமாக இருந்தது என்பதை அந்த வில்லாளன் அறிந்திருந்ததால் அவன் அப்பகுதியை குறிப்பார்த்து தன் அம்பை எய்து அக்கப்பலின் ஒரு துளையை ஏற்படுத்தினான். அத்துளையின் வழியாக நீர் அக்கப்பலுக்குள் மெல்ல மெல்ல சிறிது சிறிதாக கசிந்து இறுதியில் அக்கப்பலை கடலுக்குள் மூழ்கடித்தது. தன்னுடைய கிராமத்தை காப் கைப்பற்றும் நோக்கத்துடன் அக்கப்பலில் வந்த ஆக்கிரமிப்பா ஆக்கிரமிப்பாளர்களால் தன்னுடைய கிராமத்திற்கு வரவிருந்த ஆபத்தை அவன் இவ்விதம் முறியடித்ததாக அக்கதை கூறுகிறது. ஓர் அம்பு என்பது வில்லாளனின் கையிலிருந்து விடுபட்டு தன்னுடைய இலக்கை நோக்கி பயணிக்கின்ற ஒரு நோக்கமாகும். அதாவது அது சுதந்திரமாக பறந்து செல்கின்றது. அது விடுவிக்கப்படும் போது அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாதையை அது பின்தொடர்ந்து செல்லும். காற்றும் புவியீர்ப்பு விசையும் அதன் மீது தாக்கம் ஏற்படுத்தும் என்றாலும் அவை அந்த அம்பினுடைய ஏவு பாதையின் இயல்பான ஒரு பகுதியாகும். ஒரு புயல் தாக்கியிருந்தால் ஒரு மரத்திலிருந்து உதிர்கின்ற ஒரு இலை அவ்வாறு உதிர்கின்ற ஒரே காரணத்தால் இனியும் ஒரு இலையாக இல்லாமல் போவதில்லை. ஒரு மனிதனின் நோக்கம் கச்சிதமானதாக, நேரடியானதாக, கூர்மையானதாக, உறுதியானதாக மற்றும் துல்லியமானதாக இருக்க வேண்டும். அந்த நோக்கம் தனக்கும் தான் அடைய வேண்டிய இலக்கிற்கும் இடைப்பட்ட தூரத்தை கடந்து செல்லும் பொழுது யாராலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது.